அனு சென்னையில் இருக்கும்போதே பெங்களூருக்கு வேலை மாறிச் சென்றுவிட்ட சுந்தர் இப்பொழுது நெதர்லாந்தில் இயங்கும் ப்ராஜெக்டுக்காக சென்றிருந்தான். ஆகவே வீட்டில் சந்தரும் அனுவும் மட்டுமே இருந்தனர். அதிலும் இப்பொழுது அம்மையாரை வீட்டினுள் காணவில்லை. பூவை தூக்கி கொண்டு எங்கே போனாள் என யோசிக்கும்போதே பின்புறம் அரவம் கேட்டது. பூக்களை கவரிலிருந்து பிரித்து பிளாஸ்டிக் டப்களில் இட்டு தண்ணீர் தெளித்து அலசி கொண்டிருந்தாள் அனு பரபரப்புடன். எனி ஹெல்ப் பேபிமா? ஒன்னும் தேவையில்லை, இது வரைக்கும் நீ பண்ணதே போதும் என்றவள் காய்ந்து போயிருந்த ஒரு தாமரை பூவை எடுத்து அவன் முகத்தில் எறிந்தாள். பூவால் அடித்த புயலே, உன் புருஷன் நானடி அழகே, கேவலமாக இருக்கு, ஓடிப்போயிரு. அவள் பல்லை கடித்து கொண்டு நிமிர்வதற்கும் அக்கா கொடுங்கக்கா நான் பண்றேன் என ஒரு பெண் தன் துப்பட்டாவை பின்புறமாக கட்டிக்கொண்டு உதவிக்கு வருவதற்கும் சரியாக இருந்தது. இத நான் பாத்துக்கிறேன், நீ அம்மா வீட்டில் போய் ஆசிட் பறிச்சிட்டு வா என அவளை அனுப்பி வைத்தாள் அனு. நம்ம வீட்ல இருக்க ஆசிட்டை நான் பறிக்கவாடா என உதவி செய்தே ஆவேன் என முன் வந்தான் சந்தர். நீ இன்னும் போலையா என அனு கடுகடுக்க, ஆனாலும் உனக்கு இவ்வளவு கோபம் ஆகாது பேபிமா என அவள் கன்னம் தட்டிவிட்டு சென்றான் சந்தர். பசி வயிற்றை கிள்ளியது. என்ன காமெடியா பண்ணி வச்சிருக்காளோ என மேஜை மீது இருந்த பாத்திரங்களை திறந்தவனை முட்டை பிரியாணியும் தயிர் பச்சடியும் ஆசுவாசப்படுத்த தட்டில் போட்டுக்கொண்டு சோஃபாவில் அமரப்போனவன் ஏதோ எண்ணியவனாய் பின்புறம் சென்று அனு சாப்பிட்டியா இல்லையா என்றபோது அவன் குரலில் கெஞ்சல் இல்லை, கொஞ்சல் இல்லை, குலைவு இல்லை, கோபம் இல்லை, மாறாய் அக்கறையும் வேகமுமாய் வந்து விழுந்தன வார்த்தைகள். ம் அப்பவே வதங்கிய பூக்களை ஒதுக்கியபடியே மேலும் விவரம் சொன்னாள். அத்தை வேற பன்னிரெண்டு மணிலிருந்து பத்து நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்டியா சாப்பிட்டியான்னு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தாங்களா, அவங்கள நிம்மதியா சாமி கும்பிட விடுவோங்கிற நல்ல எண்ணத்துல ஒரு கட்டு கட்டிட்டேன் என அவள் நிறைவாய் சிரிக்க, பின்ன கட்டாம பாய் கடை பிரியாணி மணக்குதுல என கண் சிமிட்டினான் சந்தர். டேய் எப்படிடா கண்டுபிடிச்ச என அனு வாயை பிளக்க, சாம்பாரை ரசம் மாதிரி வைக்கிற உங்ககிட்ட இருந்து வேற என்னத்தை எதிர்பார்க்க முடியும் என்றான் சந்தர் நக்கலாய். அதோட சும்மா விடாமல், ஆனாலும் உன்னை நான் பாராட்டுறேன் பேபிமா. தக்காளி சோறை பண்ணி வச்சு இது பிரியாணிடான்னு நின்னு சாதிக்காம பாய்க்கடை பிரியாணியில் புருஷனை திருப்திப்படுத்திட்ட பாத்தியா, உன் பதிபக்திய யாம் மெச்சினோம் என ஆசீர்வதித்து விட்டே அங்கிருந்து நகர்ந்தான்.
உனக்கு போய் நைட்டு இட்லியும் கார சட்னியும் பண்ணலாம்னு நினைச்சேன் பாத்தியா, என்ன சொல்லணும் என அவனை ஓரக்கண்ணால் பார்த்து கொண்டே அவள் பூத்தட்டுகளை எடுத்துக்கொண்டு வீட்டினுள் நுழைய, என்னது இட்லியா கார சட்னியா என அதிர்ச்சியில் உறைந்தவன், வாயால தாண்டா அழிஞ்சு போற நீ என தன்னைத்தானே கை நீட்டி திட்டிக் கொண்டு பேபிமா பேபிமா என அவள் பின்னே ஓடினான் சந்தர். பேபிமா உலகத்திலேயே நீ வைக்கிற கார சட்னி தான் பேபிமா ஸ்வீட்டா இருக்கும். எவ்வளவு ஸ்வீட்னா என யோசனையில் இழுத்து கொண்டே சென்றவன் அவனை அலட்சிய பார்வை பார்த்தவளின் உதடுகளை கவ்வி விட்டு இவ்வளவு ஸ்வீட் என்றான் மிதப்புடன். சி போடா என காய்ந்த போதும் உதட்டில் ஒட்டி கொண்டிருந்த பிரியாணி பருக்கைகளை நாக்கை வெளியே நீட்டி சுவைக்க மறுக்கவில்லை அனுலயா. உதட்டை மடித்து உல்லாச பார்வை பார்த்தான் சந்தர். டேய் வேணா, எனக்கு நிறைய வேலை இருக்கு. அவனை எண்ணி பயந்தவளா இல்லை தன்னை எண்ணி பயந்தவளா? அணுவின் குரலில் பெரும் பதட்டம் இருந்தது. நான் ஒண்ணுமே பண்ணலையே பேபிமா என அறியா பிள்ளையாய் அவன் விழிவிரிக்க, கொன்னுருவேன் உன்னை என விரல் நீட்டி அவனை எச்சரிக்க தொடங்கியவள், ப்ளீஸ் சந்து என் செல்லம்ல, நைட்டு கார சட்னி ஓகே, எனக்கு இப்ப வேலை இருக்குடா செல்லக்குட்டி ப்ளீஸ் என ஏகத்திற்கும் கெஞ்ச, ஓகே ஓகே என கையை மேலே தூக்கி காட்டியவனின் கண்கள் கண்ணனின் குறும்புடன் மின்ன, என்ன ஓகே ஓகே மேலே போடா என அதட்டினாள் அனு. ம் சரி என சோகமாய் இழுத்துவிட்டு பாத்திரத்தில் இருந்த பிரியாணி முழுவதையும் தட்டில் கொட்டி கொண்டு தங்கள் அறைக்கு சென்றான் சந்தர். பாய்க்கடி பிரியாணி செய்த மாயமோ இல்லை பயண களைப்போ அயர்ந்து உறங்கிவிட்டான் சந்தர். சரியாக ஒரு மணி நேரம் சென்றிருக்க, சந்து நாங்க கிளம்புறோம் என கீழிருந்து அணுவின் குரல் உரக்க கேட்டது. ஆ என வேகம் கொண்டு எழுந்தான். கீழே ஓடி வருவதற்கும் அலங்கார சாமான் அடங்கிய இரண்டு கிட் பேக், உதிரிப்பூ அடங்கிய பை, பூவிதழ்களால் செய்யப்பட்ட வெவ்வேறு அலங்காரங்கள், ஆன்டிக் நகைப்பெட்டிகள் என்று பலவகை சாமான்களுடன் அணுவும் அவளின் கீழ் வேலை செய்யும் பெண்ணும் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கும் சரியாக இருக்க, சாமான் நிறைய இருக்கேடா, ஸ்கூட்டி பேலன்ஸ் பண்ணிடுவியா? நான் வேணும்னா கொஞ்சத்தை எடுத்துட்டு வந்து தரட்டா என அவன் கேட்க, தர முடியுமா சந்து ப்ளீஸ், டயர்டா இருந்தா வேணாம் என கெஞ்சிற்று அணுவின் குரல். That's okay, சாவி எடுத்துட்டு வரேன், எனக்குமே எஸ்பி ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருக்கு என்றபடி வேகமாக வந்தான் சந்தர்.
அடுத்த பத்தாம் நிமிடத்தில் காராமணி குப்பத்தில் இருக்கும் ஒரு கல்யாண மண்டபத்திற்கு முன்னே நின்றிருந்தது அனு மற்றும் சந்தரின் வண்டி. பொருட்களை இறக்கி கொடுத்துவிட்டு, அனு ஒரு நிமிஷம் என அவளை நிறுத்தியவன், ஸ்வீட் எதையும் சாப்பிட்றாத ஓகே, லாஸ்ட் டைம் சுகர் பார்டரை தாண்டிருச்சு, அம்மா திட்டிக்கிட்டே இருந்தாங்க என்றான் எச்சரிக்கையாய். ம் சரி சாப்பிடல என்றவன், ஸ்வீட் கூட அவாய்ட் பண்ணிடலாம் போல சந்து, பட் இந்த காபி டீ முடியவே இல்லை என உதடு பிதுக்கினாள். ம் ரைட் கேட்டுப்பாரு இல்லனா என இழுத்தவன் மேலே தொடரும் முன்னர், லேட்டாச்சு சந்து வந்து பேசட்டா என உள்ளே ஓடிவிட்டாள் அனு. பின்னே மாலை வரவேற்பிற்கு நிற்க வேண்டிய மணப்பெண்ணை அலங்கரிக்க வேண்டியவள் அவளல்லவா? அருணியின் திருமணத்தில் சிகை அலங்கார பெண் சொதப்பிவிடவே அனு எடுத்த செய்த காரியமே லயா என்ற தர அடையாளத்தை பின்புலமாக. முன்னொரு காலத்தில் நாங்க எல்லாம் நல்லவங்களா சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தோம். அப்புறம் எங்களுக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் கிடைச்சிச்சு. அதோட கதை முடிஞ்சது என இணையத்தை பற்றி ஒரு கேலி உண்டு. ஆனால் கத்தி என்பது மருத்துவத்திற்கும் பயன்படுகிறது, கொலை செய்யவும் பயன்படுகிறது. நாம எதுக்கு உபயோகிக்கிறோங்கிறது தான் முக்கியம் என்பதைப் போல் இணையத்தின் வாயிலாக லயா வளர்ந்தது. அனு செய்த சிகை அலங்காரங்கள், அவள் வடிவமைத்த பூச்சடைகள், மணப்பெண்ணின் ஆடைக்கேற்ப அவள் தேர்ந்தெடுத்த மலர்கள், பல வண்ண பூக்களை அவள் ஒன்றாய் கோர்த்த நேர்த்தி, மலர்களுக்கு ஏற்ப அவள் வைத்திருக்கும் நகை செட்டுக்கள் என லயாவை விளம்பரப்படுத்துவதில் பல வருடங்களாய் ஆன்லைன் புக் ஸ்டோர் வைத்திருக்கும் சந்தருக்கு பெரும் பிரச்சனை இருக்கவில்லை. வியாபாரம் வளர வளர அணுவின் படைப்பாற்றலும் சேர்ந்தே வளர்ந்ததில் லயாவிற்கு ஃபேன்ஸ் கேட்டு பல ஊர்களிலிருந்தும் அழைப்பு வரும் அளவிற்கு வந்து நிற்கிறது. வேறொரு தர அடையாளத்தில் கீழே எறும்பாய் நிற்பதை விட தனக்கென தனக்கொன்று அடையாளத்தின் ராணியாய் உருமுவதில் பெருமை கொண்ட அச்சிங்கம் சீறி பாய்ந்து கொண்டிருக்கிறது. ராணிக்கேற்ற ராஜாவாய் கூஜாவில் ச்ச பிளாஸ்கில் சீனி போடாத தேநீர் ஒன்றை வாங்கி கொண்டு திருமண மண்டபத்திற்கு வந்தான் சந்தர். அணுவின் உதவியாளினியை அழைத்து அதை கொடுத்து அனுப்பியவன், அக்கா சுகர் ஃப்ரீ கேட்டா மட்டும் இதுல இருக்கிறதுல ரெண்டு போடு, வேலை ஆர்வத்துல அவ கேக்காட்டி போடாத என சொல்லி அனுப்பினான். சரி சார் என்றபடியே அவள் உள்ளே வருவதற்கும் காபி டீ எதுனா வேணுமா மேடம் என பெண் வீட்டினர் அணுவை விசாரிப்பதற்கும் சரியாக இருக்க, அக்கா சார் உங்களுக்கு டீ கொடுத்து விட்டிருக்கார்க்கா என்று அவசரமாய் இடை புகுந்தாள் அப்பெண்.
தைத்து வைத்த பூக்களை கண்ணிடுங்க பெண்ணின் சடையில் வைத்து கொண்டிருந்த அனு சட்டென நிமிர்ந்து ஒரு நிறைவு புன்னகையை உதிர்த்துவிட்டு அவளுக்கு மட்டும் ஒரு கப் காப்பி என தொடங்கி காப்பி தானே ரேவதி என்ற கேள்வியை அப்பெண்ணிடம் கேட்டு நிறுத்தினாள். ஆமாக்கா என ரேவதி தலையசைக்கவும் பெண் வீட்டார் நகர்ந்துவிட சந்தர் கொடுத்துவிட்ட தேநீரை பிளாஸ்கில் மூடியில் ஊற்றி அனுவிடம் நீட்டினாள் ரேவதி. பூவிலே கவனமாய் தேநீரை வாயில் ஊற்றிக்கொண்ட அணுவிற்கு அதில் இல்லாத சீனியை கணவன் அன்பும் மழுக்கடித்து விட்டார் போலவொரு உணர்வு. அதீதமாய் தித்தித்தது நாக்கு. வெள்ளை ரோஜாவிலிருந்து இரண்டு இதழ்களை எடுத்து குழல் போல் சுருட்டி சடையில் வைத்தபோது ம் லுக்ஸ் நைஸ் என்ற போதும் சீனியில்லா தேநீருக்காய் சப்பு கொட்டியது நாக்கு. கூடவே இன்னிக்கும் செம்ம காரமா ஒரு சட்னி வச்சு அவனை அசத்திடணும். உன்னை கதற கதற கார சட்னி சாப்பிட வைக்காம விடமாட்டேன்டா என் செல்லக்குட்டி என மனமும் இன்பமாய் சூளுரைத்தது. இரவை நோக்கி பயணப்பட்ட எண்ணங்களை பூர்த்தி செய்ய வேலைகள் வேகமெடுத்தன. காதலோ காற்றின் வழியே கனவினிடம் கரையேறத் தொடங்கியிருந்தது.